sundari serial மூலம் மிகவும் பிரபலமானவர் தான் நடிகை gabrella cellus. தற்பொழுது கேப்ரில்லாவின் சமீபத்திய இன்ஸ்டாகிராம் புகைப்படம் தான் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வைரலாகி வருகிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியில் போட்டியாளர்களில் ஒருவராக அறிமுகமாகி தனது திரைப்பயணத்தை ஆரம்பித்தவர் தான் gabrella cellus. சின்னத்திரையில் இருந்து கேப்ரில்லாவுக்கு வெள்ளித்திரையில் வாய்ப்பு கிடைத்து ஒரு சில படங்களில் நடித்து வந்தார். வெள்ளித்திரையில் அடியெடுத்து வைத்த சில வருடங்களிலே திருமண வாழ்க்கைக்குள் ஐக்கியமாகிவிட்டார். ஒளிப்பதிவாளர் ஆகாஷ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமண வாழ்க்கைக்குள் நுழைந்த கேப்ரில்லா நடிப்புக்கு சில காலங்கள் ஓய்வெடுத்து விட்டார். பின்னர் மீண்டும் சினிமாவுக்கு வந்த கேப்ரில்லாவுக்கு சின்னத்திரையில் வாய்ப்பு கிடைத்தது. சன் டிவியில் ஒளிபரப்பான சுந்தரி சீரியலில் கதாநாயகியாக களமிறங்கினார். கேப்ரில்லாவின் கதாபாத்திரம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தனக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தையே உருவாக்கி கொண்டார். சுந்தரி சீரியலில் கலக்கி வரும் கேப்ரில்லா இன்ஸ்டாகிராமில் செம ஆக்டிவாக உள்ளார். அது மட்டுமில்லாமல் இந்த நிலையில் ஆரம்பத்தில் ஹோம்லியாக இருந்த நடிகை கேப்ரில்லா தற்பொழுது கிளாமர் காட்ட தொடங்கியிருக்கிறார். அவர் தற்போது ஷார்ட் உடையில் வெளியிட்ட ஸ்டில்களை பார்த்த ரசிகர்கள் ஷாக் ஆகி இருக்கின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.